Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரீவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு காளான் மசாலா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு வர டைமில் இது கூட வெங்காயம் வந்து கட் பண்ண வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருந்தேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்கள் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது கட் பண்ண தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி சீக்கிரமாக நல்லா வதங்கி அதோட கலருமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்மளுக்கு இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா பவுடர் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதோட கலரும் சரி அதோட டேஸ்ட்டும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வெங்காயம், தக்காளி, மசாலா இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காளானை நம்ம சேர்த்துக்கலாம். காளான் பார்த்திங்க அப்படின்னா அந்த மேலே உள்ள அந்த லேயர் மாதிரி இருக்கிற அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ரொம்ப கருப்பாகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காளானாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் பேக்கெட்டில் கிடைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப உடஞ்சி உடஞ்சி கூழ் கூலான மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டும் சரி சீக்கிரமாக வெந்தும் போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காளானை நல்லா சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம காளான்லேயே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த தண்ணி சத்து இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம இதில் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இதை வந்து நீங்கள் மூடி போட்டுட்டாலே அந்த வேர்வையிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சூப்பராக வந்து வெந்து வந்துடும். ஸோ நான் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி டைப் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுட்டு மறுபடியும் நல்லா கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா நமக்கு அந்த காளானில் உள்ள தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து கிரேவியாக பண்ணுறேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுக்கா மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து ஒரு சிக்கன் மசாலா அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே அந்த டேஸ்ட் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதே மாதிரி கொஞ்சமாக மிளகு பொடி இருந்தால் கூட நீங்கள் இந்த டைமில் நீங்கள் மிளகு பொடி கொஞ்சமாக சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா ஏதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் தூவி விட்டுட்டு நல்லா ஒன்ஸ் கிண்டி விட்டுட்டு நீங்கள் மேலே கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான காளான் மசாலா ரெடி. ஸோ இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட ரிவாஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.